Welcome to my channel. நம்ம இப்போ யார் பற்றி பேச போகிறோன்னா, மக்களை கண்ணீர் கடலில் இருந்து தத்தளிக்கிற ஒரு மக்கள் தலைவனையுமே மக்கள் தலைவி பற்றி பேச போகிறோம். அவர் வேறு யாரும் இல்லை, எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் ஒரு யூடியூப்லேயே ஒர்ஸ்டான பர்சன், ட்ராமா ஆர்டிஸ்ட்டு, ட்ராமா ஆர்டிஸ்ட்டும் கூட ஒரு விதத்தில் நம்ம ஏற்றுக்கலாம். என்ன காரணம்னா, அவங்களுக்கு பணம் கொடுத்தா அந்த சீன் மட்டும் நடிப்பாங்க. ஆனால் இவங்க யூடியூப்பில் எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றிட்டு மக்கள்கிட்ட நடிச்சுட்டு அதையும் வந்து வருமானம் பார்த்துட்டு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிற யாருன்னா நம்ம இளவரசன் தான். இளவரசன் என்கிற போதையரசன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, காலையில் எனக்கு ஏகப்பட்ட ஃபோன் வந்திருக்குதுங்க, ஃபோன் மேலே ஃபோனுங்க, மக்கள்கிட்டேருந்து ஃபோனுங்க, மக்களை எப்படியாவது காப்பாற்றணுங்க, இந்த குடிங்கிற அரக்கன்கிட்டேருந்து காப்பாற்றி நம்ம வந்து தமிழ்நா தமிழ்நாட்டில் ராஜாஜிக்கு அப்புறம் இவர் வந்து குடியில்லாத மாநிலமாக மாற்றுறக்கு நான் வந்து மருந்து சப்ளை பண்ணுறேங்க. அந்த மருந்து எப்படி சப்ளை பண்ணுறேன்னா, நான் டாக்டர்கிட்ட ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்குவேங்க. அந்த ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு நம்ம ரெண்டாயிரமோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்பேன். ஆனால் அதையும் வந்து யூடியூப்பில் சொல்ல மாட்டேன். என்னை சொன்னால் நம்மளை கேள்வி மேலே கேள்வி வைப்பாங்க. சத்தியமங்கலத்தில் ஆயிரம் ரூபாய்க்கு தான் நான் விற்றுட்டுருக்குறாங்க, நீங்கள் எப்படிங்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பீங்க அப்படின்னு நிறைய பேர் கேள்வி வைப்பாங்க. அதனால் நான் என்ன பண்ணுவேன், வாட்ஸ்அப்பில் வாங்க தான் சொல்லுவேன். வீடியோ மட்டும் யூடியூப்பில் போ போடுவேன். வீடியோ போட்டு மக்களெல்லாம் அப்படியே என்னை நம்பிடுவாங்க. ஆனால் நான் இந்த மருந்தை வந்து ஒரு பத்து நாள் தான் சாப்பிட்ருப்பேன். அதுக்குள்ள ரெடி ஆயிடுச்சுன்னு கதையை விட்டுருப்பேங்க. அப்புறம் பார்த்தா இந்த மருந்து சாப்பிட்டு நான் ரெண்டு டைமு ம மது குடிக்கிறதுக்கு குடிச்சிட்டு இருந்திருக்கிறேன். ஆனால் மறுபடியும் மக்கள்கிட்ட இந்த மது மது குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு நான் சொல்லுவேன். அதெல்லாம் தான் இவரோட வேலை. சபரிமலை போயிட்டு வந்து ஒரு பத்து நாள் வீடியோ போட்டிருக்க மாட்டாங்க. இவர் என்ன சொல்லியிருப்பார், உடம்பு சரியில்லைங்க. எப்படி உடம்பு சரியில்லை போச்சு தெரியுங்களா? போய் மறுபடியும் வந்து ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாரு. ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிக்கிறாரு. அதுக்கு டைட்டில் போட்டிருப்பார், குளிர் காய்ச்சல்கள். இவருக்கு குளிர் காய்ச்சல்லாம் கிடையாதுங்க, மது குடிச்சிருக்காரு, ரகலை பண்ணிக்கிறாரு. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போனாராமா. ஒரு சின்ன ப அடிதடி பஞ்சாயத்துங்க. ஏன்னா இவர் அடி அடிதடி பஞ்சாயத்தில் இவர் ஸ்பெஷலிஸ்ட்டு. இப்போ உட்காந்துட்டு நாங்கள் சத்தியமங்கலம் போகிறோங்க, ரெண்டு பேரும் பெருமநாயம் பேசுகிறாங்க. ரெண்டு நாளாக பார்த்துருப்பீங்க, சண்டை பிடிச்சிட்டு வீடியோ போட்டிருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாருன்னா, எப்பவுமே சண்டையில் இருக்க முடியுமா, என்ன பண்ணுறதுங்க, யூடியூப்பில் கண்டென்ட் வேணுமில்லைங்க இவருக்கு. இவருக்கு என்ன கண்டென்ட் இருக்குது? ஒரு கண்டென்ட் கிடையாது. எங்கள் வீட்டில் கறி சமைக்கிறாங்க, எங்கள் வீட்டில் கீரை அதிகிறோம், இதுதான் கண்டென்ட்டா? முந்நூற்றறுபத்தி நாள் இந்த வீட்டுக்குள்ளே தான் கண்டென்ட்டு. அப்புறம் என்ன சொல்லிக்கிறேன், வீடு சம்மந்தமே இல்லாமல் வீடு காலி பண்ணி சொல்கிறாங்களா அப்படிங்கிறாங்க. சம்மந்தமெல்லாம் கிடையாது. அந்த ஹவுஸ் ஓனர் கொஞ்சம் இப்போ தெளிவாயிட்டார். ஒருவேளை இதுவும் வந்து ஒரு ட்ராமாவாக தான் இருக்கலாம். இப்படி போட்டு நம்ம ஒரு வீடியோ போடலாம், நம்மளுக்கு லட்சக்கணக்கில் வியூஸ் போகு, அதை வச்சு நம்ம சம்பாதிச்சிக்கலாம். ஆனால் அந்த ஹவுஸ் ஓனர் இதை பார்த்துட்டு இன்னமும் அவர்கிட்ட கேள்வி கேட்காம இருக்கிற எனக்கு ஆச்சரியம். மொத்தத்தில் இவர் மறுபடியும் போதை போட்டு அந்த போதை ம மது மது மதுவிலேருந்து திருத்தறக்கு மருந்தை சேல்ஸ் பண்ண போகிறார். கண்ணீர் கடலில் தத்தளிக்கிறாங்களாமா, கதறாங்களாமா, பெண்கள் எல்லாம் இவர்கிட்ட கதறாங்களாமா. எந்த பெண்கள் எனக்கு தெரியல. அந்த மருந்தோட விலை ஆயிரம் ரூபா தான். நான் என்ன பண்ண போகிறேன், சத்தியமங்கலத்துக்கு போக போகிறேன். அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த மருந்தோட விலை எவ்வளோன்னு கேட்டு தெரிஞ்சு அது பக்கத்துலேருந்து ஒரு வீடியோ போடலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா இப்படியெல்லாம் ஏமாற்றி சம்பாதிக்கக்கூடாது. லாபம் இல்லாமல் நம்ம இளவரசர் எந்த காலத்துலையுமே எந்த த இதையும் பண்ண மாட்டார். எந்த வே மூலதனமும் வரக்கூடாது, எந்த செலவும் வரக்கூடாது, ஒரு ஆஃபீஸ் வாடகை வரக்கூடாது, ஒரு ஜிஎஸ்டி இருக்கக்கூடாது, ஒரு மெடிக்கல் ஷாப்பு வைக்கக்கூடாது. வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இந்த பொட்டலம் மடிப்பாங்க தெரியுங்களா, அரிசி பருப்பெல்லாம் அந்த மாதிரி ம மடித்து மருந்து சேல்ஸ் பண்ணுறாரு. சேல்ஸ் பண்ணிவிட்டு மக்களை வந்து காப்பாற்றுறாராமா. பேசாமல் இவர் மக்கள் தலைவராக எடுத்திருக்க தேர்ந்தெடுத்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் அவர்களுக்கு போட்டியாக கொண்டு வரலான்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு இவர் இவருக்கு ஏதாவது ஒரு அவார்டு கொடுக்க சொல்லுங்கள். ஏன்னா இவர் தான் மக்கள் காப்பாற்றுறாரு சார். ஏமாத்தக்கு ஒரு அளவு இருக்குதுங்க. ஆனால் இவங்க இவங்கள மாதிரி ஒரு ஒஸ்ட்டான யூடியூப்பரை நீ எங்கேயுமே பார்க்க முடியாது. ரெண்டு நாள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சாப்பாட்டில் உட்காரும்போது அப்படியே செல்ஃபி எடுக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டு சண்டை பிடிக்கிறாங்களாமா. அந்த குழந்தைய பக்கத்தில் உட்கார வச்சுட்டு மனைவியை செருப்பு திருப்பி அப்படி இப்படி கெட்ட வார்த்தையில் பேசுறாரு. இதுதான் இவரோட யோக்கிய அயோக்கியத்தனமான வேலை. அப்புறம் என்ன பண்ணுவார்னா, நல்ல காலம் பிறந்தாச்சுன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. நல்ல காலம் பிறந்து ரெண்டு நாள் ஆகலை, அதுக்குள்ளே வந்து ஹவுஸ் ஓனர் வீடு காலி பண்ண சொல்லிக்கிறாங்க. இதுதான் இவரோட நல்ல காலமாக நல்ல காலமாக. இவருக்கு தப்பு பண்ணால் அதை பாவத்தை தீக்கிறதுக்கு ஒரே இடம் தெரியுங்களா, ஒண்டி முனியப்பன் கோயில். அந்த தேங்காயை வாங்கி பதிமூணு நாள் ஆச்சு. இந்த பதிமூணு நாளாக என்ன பண்ணியிருக்காரு தெரியுங்களா, போதை போட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகி அப்புறம் குளிர் காய்ச்சல்ட்டு சீன் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் அந்த அம்மா காயத்ரி அம்மையார் மாதிரி ஒரு over over acting irritating person பார்க்கவே முடியாது. உடம்பு சரியில்லைன்னு வீ வந்துட்டு அடுத்த நாளே பேல் பூரியுமே உப்புட்டு தி தின்னா வந்து இதுதான் மருந்தா. நாங்கள் வந்து சத்தியமங்கலம் போயிட்டோங்க. அதுக்கு ஒரு வீடியோ. மருந்து எல்லாத்துக்கும் இன்றைக்கி எல்லாம் மருந்து வந்துருங்க. நாளைக்கு கேட்குறவங்களுக்கு நாளைக்கு மருந்து. ஒரு மருந்தோட விலை ஆயிரம், இவர் விற்கிறது ரெண்டாயிரம். ஒரு நூறு இன்ட்டு ரெண்டாயிரம் ரெண்டு லட்சம். பார்த்துங்க எவ்வளோ எப்படி ஒரு சோம்பேறி மூக்கன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி எதாவது யூடியூப் யூடியூபர் பார்த்துருக்குறீங்களா? கேட்டால் மீடியா மீடியாங்கிறாராமா. மீடியாவுக்குமே யூடியூபருக்குமே வித்தியாச வித்தியாசம் தெரியாத ஒரு நாலேஜ் இல்லாத பர்சன். நான் தான் சொன்னேன்லங்க, ராமேஸ்வரம் போகும்போது அந்த ராமேஸ்வரத்து கோயில் பற்றி ஒரு தெ என்ன தெய்வம் இருக்குன்னு தெரியாத நாலேஜ் இல்லாத பர்சன் அங்கே போய் அந்த கடல் நீரை நீல நிறத்தில் இருக்குமா சிவப்பு நிறத்தில் இருக்குமா டிச்சு தண்ணி சேத்து தண்ணிங்கிறாரு. பண்ணிட்டு வந்த ஒரே வாரத்தில் இப்படி ஆகிப்போச்சு. இதுதான் இவருக்கு கடவுள் கொடுக்குற, நான் தண்டனைன்னு சொல்ல மாட்டேன். மொத்தத்தில் கடவுள் வந்து கஷ்டப்படுற உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிங் இருப்பாங்க. இந்த மாதிரி உட்காந்துட்டு சோம்பேறி மூ மூக்கத்தனமாக எந்த மூலதனமும் இல்லாமல் மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறதுக்கு அந்த பணம் கண்டிப்பாக தங்காது. இவருக்கு கடன் பிடிக்காதாமா. கடன் ஏன் பிடிக்காது தெரியுங்களா? நாளைக்கு இவர் கடன் வாங்கிட்டு யூடியூப்பில் இது வருமானம் நின்று போச்சுன்னு வச்சுங்க, அப்போ பேங்க்காரன் வந்து நாலு நல்லா நறுக்குன்னு ஒரு கேள்வி வைப்பான். அதெல்லாம் நம்மளுக்கு தெரியும்.
அதனால தான் கடன் பிடிக்காதுங்கிறாரு. மொத்தத்தில் எந்த ஒரு வேலை வெட்டிக்கும் போகிறதில்ல, உட்கார்ந்த இடத்துலையே யூடியூப்பில் கஷ்டப்படுறாராமா. யூடியூப்பில் பல பேர் கஷ்டப்பட்டுக்கிறாங்க. அதில் ஒரு என்னோடய நண்பர் தான் வணக்கங்கண்ணு பிளாக்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வணக்கங்கண்ணு சிங்கப்பூர் மண்ணு. நான் நினச்சிருந்தா என்னோடய சேனலை கொண்டு போய் டெவலப் பண்ணி கொடுங்கன்னா ஒரு நாலு வீடியோ போட்டால் போதுங்க, லட்சக்கணக்கில் வியூஸ் போகும். அது நம்மளுக்கு தேவையே இல்லை. அவர் தாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறாரு. குறுகிய காலத்தில் கஷ்டப்பட்டு கொக்கு பேச்சு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வணக்கங்கண்ணு பிளாக்ஸ். அவர் என்னோட நண்பர் தான். ஆனால் இளவரசன் மாதிரி ஒரு ஒஸ்ட்டான யூடியூபரை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அவர் கூட இருக்கிற சேனலில் பார்த்தா இப்போ ரெண்டு மில்லியன் போயிடுச்சு. ஜு துர்கா காந்தி துர்கா காந்தி இவர்கிட்ட ப்ரமோஷன் போச்சு. ஆனால் துர்கா காந்தியோட வளர்ச்சி இன்றைக்கி எங்கேயோ போச்சு. இளவரசனோட வளர்ச்சி கீழ் பாதாள பாதாளத்தில் இருக்குதுங்க.